என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியாவது இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடு. என் பிள்ளையே, நம்ப முடியாத அதிசயம் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக வரப்போகின்றது. என் பிள்ளையே, எதிரியினுடைய ஆட்டம் அடங்க வேண்டிய நாள் இந்த தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். என் குழந்தைக்கு மனமகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வர நான் நிச்சயமாக இன்று முன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்று உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. வெற்றி உனதாகும். இந்த தாயின் அன்பு உனதாகும். இந்த விடியல் உனதாக மாறும். என் பிள்ளைக்கு இன்று அஷ்டமி நாள் என்பதனால் மனதிற்குள் சில விஷயங்களை தொடங்குவதற்கு தயக்கம் இருக்கும். என் பிள்ளையே, அந்த விஷயத்தை நீ இன்று தொடங்க வேண்டாம். மாறாக தெய்வத்திடம் இந்த விஷயத்தை தொடங்குவதற்கான அத்தனை வேண்டுதல்களையும் வைத்துவிட்டு நவமி முடிந்த மறுநாள் என் பிள்ளை அந்த செயலை செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும். நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. இன்று அதிக உற்சாகத்தோடு செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்தாலும், எத்தனைதான் உன்னை புரட்டி போட்டாலும், நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உனக்கு தொடர்ந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாமும் இன்று உனக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். எதனால் இந்த வாழ்க்கை இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தது என்று என் பிள்ளை யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு மனதிற்குள் நல்ல தெளிவு கிடைக்கும். நீயே உனக்கான விஷயங்களை கண்டுபிடித்து விட்டால் நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன் முன்னால் நிச்சயமாக தெரிய வந்துவிடும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அதிர்ஷ்டங்கள், என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை எண்ணங்கள் என்று எல்லாமும் உன்னுடைய நேரத்தை நிச்சயமாக மிச்சப்படுத்தி கொடுக்கும். என் பிள்ளை, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பொன்னான நேரங்களை நீ சரியாக இந்த வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். என்னால் முடியாது என்று நினைத்து விடாதே. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நான் உனக்கு புரியும்படி தெளிவாக சொல்கின்றேன். அதை சரியாக கேட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும்.
என் குழந்தையே, ஒரு வேலையை ஒருவர் செய்து நல்லபடியாக பணம் ஈட்டி வருகின்றார். அந்த வேலையை அவர் உனக்கும் சொல்லிக் கொடுக்கின்றார் என்றால் அதை எந்த அளவிற்கு முனைப்போடு செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு முனைப்போடு நீ செய்ய வேண்டும். என் குழந்தை, அந்த நேரம் உனக்கு என்ன தோன்றி விடுகின்றது? நாம் இதனை முனைப்போடு செய்தோமானால் நம்முடைய அன்றாட வேலைகள் எல்லாம் கெட்டு போய்விடும். அதனால் முடிந்தால் செய்வோம், இல்லை என்றால் விட்டு விடுவோம் என்று நினைத்து விடுகின்றாய். உண்மை என்ன தெரியுமா? உன்னை விட அதிகமான கஷ்டமான சூழ்நிலையில் இருந்துதான் அவர் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் குடும்பத்தினுடைய சூழ்நிலை, தனக்கு பணம் ஈட்ட வேண்டிய கட்டாயம் இருப்பதனால் அத்தனை கஷ்டங்களிலும் அதையும் சேர்த்து செய்ய செய்ய அவர்களுக்கான நேரங்கள் தானாகவே கிடைத்து விட்டது. தனக்கென்று வேண்டிய நேரத்தை தன் வேலைகள் போக தன்னுடைய அத்தனை வேலைகளையும் செய்து முடித்துவிட்ட பிறகு கூட தனக்காக ஒதுக்கி கொண்டார்கள். இப்படித்தான் என் பிள்ளை, உன் வாழ்க்கையிலும் உனக்கென்று ஒரு கடமை வந்துவிட்டது என்றால் அதை செய்வதற்கான நேரத்தை நீதான் உருவாக்க வேண்டுமே தவிர நேரம் கிடைக்கவில்லை, நேரம் போதவில்லை என்று ஒரு நாளும் சொல்லாதே. எத்தனைதான் இந்த வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் என்று சற்று சிந்தித்துப்பார். யாராவது ஒருவரின் ரூபத்தில் உனக்கு பல உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும். யாராவது ஒருவர் ரூபத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நீ மனமுவந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை எல்லாம் சிந்திப்பதற்கு இப்பொழுது நேரமில்லை. என் பிள்ளையே, கிடைத்த வாய்ப்பினை செய்ய தொடங்கிவிடு. அதன் பிறகு நீ யோசிக்கலாம் எதனால் என்று. ஏன் தெரியுமா? நீ தொடங்கி முடித்து அந்த வெற்றியை பெறுகின்ற நேரத்தில் கூட உனக்கான காரணங்கள் கிடைக்கலாம் அல்லவா? நீ செய்த தாமதங்கள், நீ ஏற்படுத்திய விஷயங்கள் என்று எதுவெல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் முடித்து விட்டால் இந்த சோதனைகள் வந்ததே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்து விடு. வாழ்க்கை நமக்கு நல்லது கொடுக்கும் என்று நம்பு. தெய்வம் நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதனை நீ மனமுவந்து ஏற்றுக்கொள். இது எல்லாம் எதற்கு இப்பொழுது அம்மா சொல்கிறேன் என்று புரிகின்றதா? என் தங்கமே, உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் என்றால் நீ உன் வாழ்க்கையில் உயர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை அடைய வேண்டும். எதை செய்ய நினைத்தாலும் அதை செய்வதற்குரிய அத்தனை சாத்திய கூறுகளையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுவிட வேண்டும். நீ நன்றாக இருந்து விட்டாய், உன் வாழ்க்கை மாறிவிட்டது என்றாலே அந்த துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி வெளியே வரும்.
என்ன தெரியுமா? அவர்கள் மனமுடைந்து அழுகின்ற அந்த செய்தி வெளியில் வரும். உன்னுடைய முன்னேற்றம் தானே அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரும் கஷ்டமாக இருக்கின்றது. அப்படியானால் அதை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டுமல்லவா? அடுத்தவனின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுபவனும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஏக்கம் கொள்பவனும் ஒரு நாள் தன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்தே தீருவான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் நினைத்தால் உன் வாழ்க்கையை ஒற்றை நொடியில் மாற்றிவிட முடியும். இவர்களுக்கெல்லாம் ஒரே நேரத்தில் தண்டனைகளை வழங்கிவிட முடியும். வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் சிந்த வைக்க முடியும். ஆனால் அது வல்ல ஒரு தெய்வத்தினுடைய வேலை. நான் அவர்களை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்வேன். தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அவர்களுக்கு இந்த தண்டனைகள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை நேரங்களையும் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நீ பயன்படுத்தி கொள்ள தயங்கினால் அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு சென்று விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். உனக்கான வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நீ தவற விட்டாயானால் அது எல்லாம் அவர்களை சென்று சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கிடைக்கின்ற அன்பான நேரத்தை, பொன்னான நிமிடத்தை உனக்கானதாக எப்பொழுதுமே நீ மாற்றிக்கொள்ள தயங்காமல் இரு. என் பிள்ளையே, நடப்பது ஒவ்வொன்றுமே உன்னை பக்குவப்படுத்தத்தான் வந்திருக்கின்றது. அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற விஷயங்கள் அவர்கள் செய்த துரோகத்திற்கு பரிசாக அவர்களுக்கு கிடைக்கும். அதனால் அவர்களின் நிலை இப்படியாகிவிட்டதே என்றெல்லாம் எண்ணி ஒரு நாளும் நீ வருந்தாதே. யார் வேண்டுமானாலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம். அவர்களுக்கு யாரும் இல்லை என்று நினைத்து விடக்கூடாதல்லவா? இத்தனை காலமும் உன்னை அப்படி நினைத்துதானே சோதனைகளை கொடுத்தார்கள். இனி அவர்கள் நிச்சயமாக இதை நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்துவிடும். அடுத்தவர்களுக்கு நாம் நினைத்தது எத்தனை பெரிய தவறு என்று சொல்லி அவர்கள் மனம் வருந்தக்கூடிய நிலை நிச்சயமாக வரும். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த பாவத்திற்கு நிச்சயமாக மன்னிப்பினை கேட்க வருவார்கள். அவரவர்கள் தான் பட்ட கஷ்டங்களை நினைக்கும் பொழுதுதான் தன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் சரியா தவறா, நாம் மற்றவர்களுக்கு செய்தது நியாயமா என்று புரிய வரும். தான் மற்றவர்களுக்கு கொடுத்ததும் மற்றவர்களுக்கு நாம் விதைத்ததும் தான் நமக்கு திரும்ப வரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று சொல்வது போல நம் வாழ்க்கையிலும் நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிய வரும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நான் அவர்களுக்கு உணர்த்துவேன். செய்த தவறுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு.
திருந்துவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை இவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கானது என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இருந்து நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு செயலுமே உனக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் தொடர்ந்து தருகின்றேன். நீ எந்த நேரத்திலும் உன்னுடைய மனதை மட்டும் தளர விட்டு விடாதே. என்னுடைய வாக்கினை கேட்டு என் பிள்ளை திருந்திவிடு. இல்லை என்றால் இந்த வினை உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.